எட்டு ஆப்ஷனல் ஜெட்டினா இப்போ டாப் அண்ட் மாடலுங்க.
ஓகே ஓகேங்க.
புஷ் பட்டன், ஏர் பேக் எல்லாமே வந்துருங்க.
எல்லாமே இதில்
ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரே ஓனர் தான். கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா Team Cars ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வண்டி வந்து மூன்று லட்ச ரூபாய் மூணு லட்ச ரூபாய் ரெண்டாயிரத்தி பத்து போயிட்டு இருக்குது.
ஓகே ஓகேங்க.
வெறும் அது போக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இஎம்ஐ நம்மளே கட்டி கொடுத்துடலாம். இஎம்ஐ ஆப்ஷனல் இருக்குது.
ஆஃபருங்களா?
ஆமாம், பொங்கல் ஆஃபர் ஒரு இஎம்ஐ ஃபர்ஸ்ட் இஎம்ஐ நம்மளே கட்டி கொடுத்துடலாங்க.
இன்னைக்கு நம்ம வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல இருக்கிற நம்ம Team Cars தாங்க வந்திருக்கிறோம். கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Swift ஆம்னி கார்லாம் நிறைய கேட்டிருந்தீங்க. அண்ணன் கிட்ட வந்து கேட்டோம், அண்ணன் வந்து நிறைய கார் கொண்டு வந்திருக்கிறாங்க. உள்ள என்னென்ன கார் இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always get.
இன்னைக்கு என்னென்ன நான் Team Cars இருந்து பண்ணி இவ்வளோ ஃபுல்லாக Swift காராக இருக்கிறீங்க,
பொங்கலுக்கு ஆஃபர் பண்ணுறது போட்டுருக்கோம்னா
என்னென்ன ஆஃபர்லாம் பண்ணலான்னு இருக்கீங்கன்னா இப்போ ஒவ்வொரு காரும் நம்ம பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா.
இது என்ன மாடல் காருங்கண்ணா?
இது ரெண்டாயிரத்தி பத்து model Maruti Suzuki Swift diesel L D I variant.
Swift வந்து பார்த்தீங்கன்னா Okay ஓகேங்கண்ணா.
வண்டி பாருங்க நல்லா தெளிவாக இருக்குதுங்க. பாடலாம் சுத்தமாக இருக்கும்.
ஓகே,
டயர் ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புதுசு போட்டு பிராண்டட் நியூ டயர் தான் போட்டிருக்குங்க.
இது எத்தனை ஓனருங்கண்ணா?
இண்டியல் காமிங்க. ஓனர் மட்டும் மூணு ஆயிடுச்சுங்க.
ஓனர் மட்டும் மூணு. ஓகே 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 ஓகேங்கண்ணா.
ஓனர் மட்டும் மூணு ஆயிடுச்சு. வண்டி தெளிவாக இருக்கும். இண்டியல் காமிங்கண்ணா.
எத்தனை எத்தனை கிலோமீட்டருங்கண்ணா ஓடி இருக்குங்க வண்டி?
இது ஒன்று சம்திங் ஓடி இருக்குண்ணா.
ஒன்று சொன்னீங்க. ஓகே ஓகே
ஒன்று சம்திங் ஓடி இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குதுங்க.
ஓகே ஓகேங்க. எஃப்சி இல்லைங்கண்ணா?
எஃப்சி உங்களுக்கு இந்த இன்னொரு எட்டு மாதம் இருக்குது.
எட்டு மாதம். ஓகே ஓகேங்கண்ணா.
எட்டு மாதம் இருக்குதுங்க.
பேக் டயருங்கண்ணா?
ஒரு அரை பட்டன் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா. பண்ணலாம். சீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரி இருக்குதுங்கண்ணா.
நம்ம புது சீட் போட்டிருக்கோம். அந்த ஃப்ரண்ட் சீட் மட்டும் லைட்டாக கிழிஞ்சிருக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அது மட்டும் ஆல்டர் பண்ணி போடணுங்கண்ணா.
ஏசி கண்டிஷனில் எப்படிங்கண்ணா?
ஏசிலாம் ஜ ஜம்முன்னு இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
மற்றபடி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எந்த ஊருங்கண்ணா?
இல்லை, இது சென்னை நம்பருங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது இது மட்டும் ஒரு டென்ட் இருக்குது. ஸ்க்ராச்சஸ் மட்டும் ரெடி பண்ணுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ்.
மற்றபடி வண்டி தெளிவாக இருக்குது.
ஓகே ஓகே. அதில் வண்டி கண்டிஷன் மட்டுங்கண்ணா?
ஆமாம், ரெண்டு இடத்து மட்டும் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. இது பார்த்து நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தா Team Cars ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வண்டி வந்து மூன்று லட்ச ரூபாய் மூணு லட்ச ரூபாய் ரெண்டாயிரத்தி பத்து போயிட்டு இருக்குது.
ஓகே ஓகேங்க.
வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுத்துடலாம் அந்த வண்டியை.
ரெண்டு லட்சம். ஓகேங்க. இந்த வண்டிக்கு ஏதாவது ஆஃபர் இது ஏதாவது பண்ணுறீங்களாங்கண்ணா பொங்கல்?
இதில் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இஎம்ஐ ஃபஸ்ட்டு இஎம்ஐ நம்ம கட்டி கொடுத்துடலாங்க. இது நம்ம ரெண்டாவது பார்க்குற Swift ரெண்டாயிரத்தி பதினாலுங்க.
அடுத்த கார். ஓகே ஓகேங்க.
விடிஐ ஆப்ஷனலு, நாலு டயர் பிராண்டு நியூ டயர் போட்டிருக்குதுங்க.
ஓகே
கோயம்புத்தூர் நம்பரு.
ஓகேங்க. இது வந்து டீசல் வேரியண்ட்டா இல்லை பெட்ரோல் வேரியண்ட்?
ஓனர் டீசல் பக்கா டீசலுங்க. விடிஐ விடிஐ நாலு டயர் புதுசு போட்டிருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேங்க. டயர் பார்க்க புதுசு மாதிரி இருக்குதுங்க.
ஆமாம், நாலு டயர் புதுசு பிராண்டட் நியூ டயர் தான் போட்டிருக்குங்க.
ஓகே ஓகே
பிராண்டட் டயர் தான் போட்டிருக்குங்க. இன்டீரியர் நல்லாயிருக்கும்.
ஓகேங்க. இல்லை எல்லாமே புதுசாக இருக்குங்கண்ணா.
டீசல் வேரியண்ட்டுங்க. ஆமாங்க.
என்ன எத்தனை மாடல்ங்கண்ணா இது வந்து?
ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனருங்க.
ரெண்டாயிரத்தி தொண்ணூறு ரெண்டு ஓனருங்களா? ஓகே ஓகேங்க.
ரெண்டு ஓனருங்க.
ஏசி கண்டிஷனுங்கண்ணா?
ஏசிலாம் நீட்டாக இருக்குங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இல்லை எல்லாமே புதுசு மாதிரி இருக்குங்கண்ணா. பரவாயில்லைங்க.
இல்லை புதுசு போட்டிருக்குண்ணா.
கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
அப்போல்லாம் பக்கா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
செட்டெல்லாம் இந்த மாதிரிங்கண்ணா நம்ம வண்டியில் வந்துங்க.
டச் ஸ்க்ரீன் செட் தான் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துருங்க.
ஓகே, விண்டோலாம் பவர் விண்டோங்களாங்கண்ணா இல்லை?
எல்லாமே பவர் விண்டோ தான். வீடியோ ஆப்ஷன் எல்லாமே பவர் விண்டோ வந்துருங்க.
ஓகே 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 ஓகேங்கண்ணா.
ஏர் பேக் மட்டும் வராது. வண்டி நீட்டாக க்ளீனாக நீட்டாக வண்டி நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் இருக்காது.
பார்க்கும்போதே தெரியுதுங்கண்ணா எல்லாமே.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்க.
இது நம்ம Team Cars offer உண்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் இருந்த வண்டி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போகுது. நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கொடுக்கலாம். அதையும் மிஞ்சின ஒரு ஐயாயிரம் நாலு லட்சம் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இஎம்ஐ நம்மளே கட்டி கொடுத்துடலாம். இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது.
ஆஃபருங்களா?
ஆமாம், பொங்கல் ஆஃபர் ஒரு இஎம்ஐ ஃபர்ஸ்ட் இஎம்ஐ நம்மளே கட்டி கொடுத்துடலாங்க.
இல்லை, இது என்ன மாடலுங்கண்ணா?
ஆமாம், ஒரு ஸ்விஃப்ட்டுங்க, டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ஓகே ஓகேங்க.
வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இன்ஜின்லாம் காமிங்க.
ஓகேங்க.
Diesel variant V D I.
Insurance F C இல்லைங்கண்ணா?
நான் இன்சூரன்ஸ் வந்து இப்போ லைவ்ல இல்லை, இன்சூரன்ஸ் இல்லாமல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாங்கண்ணா. இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு கொடுத்துடலாங்க.
ஓகே ஓகேங்க.
எல்டி விட்டு வீடியோ கன்வெர்ட் பண்ணியிருக்குது.
ஓகே ஓகேங்கண்ணா.
பவர் விண்டோ இல்லாமல் ஒரு டைப்பு பவர் நம்ம ஆல்டர் பண்ணி போட்டிருக்கோம். ஏசிலாம் நீட்டாக இருக்குங்க.
ஓகே ஓகே. செட் எல்லாங்கண்ணா?
சீட் கவர்லாம் எல்லாமே touch screen set, reverse camera எல்லாமே வந்துருங்க.
ஓகே ஓகே. எல்லாம் நாலுமே பவர் விண்டோ தாங்கண்ணா.
எல்லாமே பவர் விண்டோ வந்துருங்க.
ஓகே ஓகேங்க.
இது எல்டிஏ டைப்புங்க. வீடியோ கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்குதுங்க. பவர் விண்டோ மட்டும் ஆல்டர் பண்ணி போட்டிருக்குது.
ஓகே ஓகேங்க.
அலாய்வீல் போட்டிருக்குது.
ஓகே ஓகேங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துங்கண்ணா?
சென்னை நம்பருங்க.
Chennai number. Okay okay. இந்த வண்டிக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோங்கண்ணா?
நம்ம டீம் காசு இப்போ ஃபிக்ஸ் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வண்டி இன்றைக்கி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போகுது. நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இப்போ நம்ம கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸட் வேறு நெகல் நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, இன்னும் கம்மின்னு தர. அது போக லோன் ஆப்ஷன் இருக்குது. ஃபர்ஸ்ட் லோன் நம்மளே கட்டி கொடுத்துடலாங்க.
ஓகே ஓகேங்க. ஃபஸ்ட் இஎம்ஐ எப்போவுமே நம்ம எல்லா காருக்குமே Swift ஃப்ரீ தாங்க.
எல்லா காருமே கட்டி கொடுத்துடலாம் கட்டி கொடுத்துடலாங்க. இன்னும் Swift இருக்குது. இதுவும் டீசல் தாங்க. ஜெட்டு ஆப்ஷனல்.
ஓகே ஓகேங்க.
ஜெட்டுனா இப்போ டாப் அண்ட் மாடலுங்க. புஷ் பட்டனு, ஏர் பேக் எல்லாமே வந்துருங்க.
எல்லாமே இதில் வர
ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரே ஓனர் தான். வண்டி மிக தெளிவாக இருக்கும். பாருங்க, நாலு டயர் புதுசு போட்டுருக்குது. அப்படியே டயர் காமி.
இன்சூரன்ஸ் எஃப்சி இல்லாங்கண்ணா?
எஃப்சிலாம் இப்போ வராதுன்னா இன்சூரன்ஸ் மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாங்க.
சரி சரிங்க. எஃப்சியெல்லாம் கரண்ட்டில் தான் இருக்குதுங்க.
எஃப்சி கரெக்டாக இருக்கும். பதினாலு பதின பதினேழுல வராது.
பதினேழு.
எஃப்சி இப்போ வராதுங்க.
இது விண்டோ வந்தாங்கன்னா பவர் விண்டோங்களா?
டாப் மாடலுக்கு பவர் உண்டு, ஏசி, ஏர் பேக் எல்லாமே வந்துருங்க.
Okay okay. Air bag,
back wiper எல்லாமே வந்துருங்க. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துருங்க.
reverse camera. Okay. Set எல்லாமே வந்து
இல்லை டச் ஸ்க்ரீன் செட் தான் வருங்க.
ஓகே ஓகே.
ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நீட் அண்ட் கிளீனாக இருக்கும் வண்டி. இது ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரே ஓனருங்க. Diesel option, Z optional, A B S, air bag எல்லாமே வந்துருங்க.
tyre வந்து நாலுமே நல்லா condition.
அலாய்வீல் எல்லாமே வந்துருங்க. Top end model, push button எல்லாமே வந்துருங்க.
ஓகே ஓகே. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன்.
சென்னை ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குது.
Okay okay. இதுக்கு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோங்க இந்த வண்டிக்கு?
இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வண்டி ஆறு லட்சத்துக்கு போகுது. நம்ம ஆறாயிரம் லட்ச ரூபா கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸட் வேறு நெகோசியபிள் தான். வாங்க, ஃபர்ஸ்ட் இஎம்ஐ ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டி.
Swift ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் Swiftனா எல்லா மாடலுக்கும் ஃபஸ்ட் இஎம்ஐ ஃப்ரீ தாங்க.
ஆமாம், இஎம்ஐ ஃப்ரீ தான் பண்ணி கொடுக்குறோம்.
Okay okay.